வணக்கம் ஆரியர் நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே. இது வந்து ஒரு அவசர வீடியோ, அதாவது ஒரு மறுப்பு வீடியோ. எதுக்காக வந்து இந்த மழையிலையும் நனைஞ்சிக்கிட்டு வந்து இந்த வீடியோ போடுறேன்னா, காலையில் ஒரு வீடியோ நான் எட்டு நிமிஷம் வீடியோ போட்டிருப்பேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் தேவையில்லாமல் வந்து சுமி ஒரு வார்த்தையை விட்டாங்க, பதிலுக்கு வந்து நான் ஒரு வார்த்தையை விட்டேன். அதாவது அவங்க சொல்ல விரும்பலை அந்த வார்த்தையை. அது வந்து இப்போ எங்களுக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கியிருக்கு. அது என்னென்னா, சும்மா தருவானா காசுன்னு சொல்லி சூர்யாவை பற்றி சுமி கேட்க, திருப்பி பதிலுக்கு வந்து நான் அதுக்கு ஒரு பதிலடி மாதிரி நான் ஒரு வார்த்தையை விட்டேன். அதோட அவளும் நானும் ஒன்றா, எதுக்கு நீங்கள் வந்து இப்படி வந்து போட்டிருக்கீங்க, உறவுகள் கமெண்ட் போடுவாங்க, அதை நீங்கள் பாருங்கன்னாங்க. கமெண்ட் போட்டதையும் நான் பார்த்தேன். நிறையா பேர் வந்து சுமிக்கு எதிராக போட்டிருந்தீங்க போல் கமெண்ட்ஸு. அதெல்லாம் பார்த்துட்டு காலையிலேருந்து இங்கே பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. எனக்கும் சுமிக்கும் ஒரு பிரச்சனை, என் பையனும் என்கிட்ட வந்து ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன். ஆக மொத்தத்தில் அந்த வீடியோவுக்கு மறுப்பு வீடியோ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பேசுனதில் வந்து ஏதாவது தவறு இருந்தால் நான் வந்து சுமிக்கிட்ட வந்து நான் மன்னிப்பு கேட்க தயார். ரெண்டாவது, இந்த விஷயம் வந்து ஏன் இவ்வளோ தூரம் பெருசாச்சு அப்படின்னு சொன்னால், அவங்க நான் அந்த வீடியோ போட்டுட்டு போனதுக்கப்புறம் நிறையா பேர் வந்து ஃபோன்லையும் சில பேர் வந்து இனிமேல் அவருக்கு உங்களுக்கு தேவையில்லை, உங்களை விட்டு அவர் வந்து விலகட்டும், நீங்களாக பார்த்துக்கங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம், உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து உதவிக்கரம் வந்து நீட்டியிருக்காங்களாம். ரெண்டாவது, எதுக்கு இவர் அவர் தான் சூர்யா சூர்யான்னுக்கிட்டு கிடக்கிறாருல, உங்களை தான் மதிக்க மாட்டேங்கிறாருல, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து அவரை வந்து தாங்கிக்கிட்டு இருக்கீங்க, தடுக்கிறீங்க, அவரை விட்டுருங்க, அவர் வந்து திருந்த மாட்டார், வைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நிறையா பேசியிருக்காங்க. ரெண்டாவது, நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறதுனால தான் திருப்பி அதே வந்து நம்ம பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இதே நான் வந்து அமைதியாக அவ்வளோ நேரம் நானும் அந்த வீடியோ எட்டு நிமிஷம் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அமைதியாக தான் நான் போனேன். கடைசியில் இவங்க தான் தேவையில்லாத ஒரு வார்த்தையை விட்டாங்க. நான் பதிலுக்கு ஒரு வார்த்தையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, நான் விட்டேன். அந்த வார்த்தையை நான் வந்து திருப்பி வந்து நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். இதுக்காக வந்து நான் சுமிக்கிட்ட வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த பிரச்சனை நான் வந்து இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்காக நான் வரலை. நான் யாரையுமே வந்து வாங்கன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக சூர்யாவை நான் கூப்பிட்டு இங்கே வச்சு பேசுகிறது, இங்கே வச்சு வேறு ஏதாவது ஒன்று நீங்கள் நினைக்கிற மாதிரி சில விஷயங்கள் அதுக்காக இங்கே இல்லை வரல. அவங்க அவங்க வந்த விஷயங்கள் என்னங்கிறது எனக்கு தெரியும். எதுக்காக ஏன் என்ன இப்போ இப்போ தான் போன வாரம் கோயம்புத்தூருக்கு போயிட்டு வந்தோம். திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் போயிட்டு இப்போ தான் தாராபுரத்தில் போய் பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு அவங்களையும் பார்த்துட்டு மதுரையிலேருந்து தான் வந்தேன். திருப்பி கோயம்புத்தூருக்கு அவசரமாக வர வேண்டிய வேலை இருந்ததுனால தான் அவங்க வந்தாங்களே தவிர வேறு எதுக்காகவும் எந்த நோக்கத்துக்காகவும் வரல. அதே மாதிரி அவங்களுடைய வருமானத்தில் அவங்க ரூம் போட்டிருக்காங்க, அவங்க சாப்பிட்றாங்க. நம்ம அதை வந்து நீ ஏன் இங்கே தங்குற, ஏன் இங்கே இருக்கன்னு கேட்குறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸு கிடையாது. நம்மளுக்குன்னு சொல்கிறது யாருன்னா சுமிக்கு சொல்கிறேன் நான். அது அவங்களுடைய காசில் அவங்க வந்திருக்காங்க, இருக்கிறாங்க. இவங்களுடைய ஆதங்கம் அவள் வந்தால் வந்துட்டு போகிறா, நீங்கள் அங்கே போய் இருக்கிறது தப்பு அப்படிங்கிறாங்க. அதையும் நான் ஒத்துக்கிறேன். மேக்சிமம் இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலையிலேயோ எப்போயாவது அவங்கள வந்து கிளம்ப சொல்லியாச்சு, அவங்களும் கிளம்பிடுறேன்ட்டாங்க.
இவங்க சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க வீம்புக்கு உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் நான் முடியாது, இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாலும் சொன்னது தான். ஆனால் நான் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, சரி நீ கிளம்புப்பா, நீ இங்கே உட்காந்து உட்காந்துக்கிட்டு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கிளப்ப வேணாம், முந்தி மாதிரி இல்லை இப்போ சுமிக்கு வந்து நிறைய பேர் வந்து உசுப்பேத்தி விடுறாங்க. ரெண்டாவது நீ இங்கே இருந்துக்கிட்டு சு சுமி இங்கே இருக்கிறது நல்லது இல்லை. ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிறது எப்படி சொல்கிறது, எனக்கு தான் அது வந்து ஒரு உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே நானே வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டு தூண்டி விட்ற மாதிரி ஆயிடுது. நீ அங்கேருந்து நீ இங்கே இருந்து இவங்க இங்கே இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ நான் உன்னைய கவனிக்கிறதா இவங்களை கவனிக்கிறதா அப்படிங்கிற குழப்பமும் எனக்கு நிறையா இருக்குது. இப்போ கூட இந்த சாப்பாடு ஆர்டர் போட்டாங்க மெர்சிமா, அந்த ஆர்டர் போட்ட சாப்பாடை கூட எனக்கு வேணாம், நான் சாப்பிட எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி உடனே அவாய்ட் பண்ணி அவங்கள்ட்ட வந்து ஃபோன்லேயே வந்து சுமி தேவையில்லாமல் அழுது அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்புறம் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்னண்ணே இப்படி வந்து சுமி இப்படி அழுதுகிட்டு இருக்காங்க, சாப்பாடு வேணாங்கிறாங்க, என்னன்னு போய் சமாதானம் பண்ணுங்கண்ணே, எனக்காக போய் என்னன்னு பாருங்கண்ணேன்னு சொல்லி என் தங்கச்சி சொல்லுச்சு. அதனால தான் வந்து நானே வந்து மன்னிப்பு கேட்காதவங்க கூட நான் மன்னிப்பு கேட்குறேன். எனக்கு இதை இதில் இந்த விஷயத்தில் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி யாரும் என்னை வந்து கட்டாயப்படுத்தலை. என் மனசாட்சிப்படி நான் சரி ரைட்டு ஓகே, நம்ம பேசுனது உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கா சாரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சாரி கேட்குறேன். இப்போயும் அதை இந்த ஒரு விஷயத்தை சின்ன விஷயத்த ரொம்ப பெருசாக்கி நான் ஊருக்கு போனாலும் வந்து இனிமேல் நீங்கள் எங்களை பார்க்க வர வேணாம், எங்களுக்கு வந்து நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், என் பேரனை பார்க்க வேணாம், நானாக வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அமைச்சிக்கிறேன், இனிமேல் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி வீடும் நான் தனியாக போய் நான் வந்து பார்த்து நானும் என் சின்ன மகனும் போய் இருந்துக்கிறோம். அதே மாதிரி என்னுடைய யூடியூப் வருமானத்துலையும் என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். ஒரு பைசா கூட நீங்கள் கொடுக்க வேணாம். இப்போ முதற்கொண்டு இந்த லாட்ஜுக்கு உண்டான வாடகையை நீங்கள் கொடுக்க வேணாம், நாங்களே கொடுத்துக்குறோம் எங்கள் காசில் அப்படின்னு சொல்லி ஏதோ மூணாவது மனுஷன்ட்ட பேசுகிற மாதிரி என்னை வந்து சுத்தமாக ஒதுக்கி வாழ்க்கையிலேருந்தே ரொம்ப வெறுத்து போன மாதிரி இவங்க வந்து பேசுகிறாங்க. ஆக தப்பு வந்து அவங்கவுங்க மேலே இருக்குங்கிறத யாருமே அவங்க உணர்ந்த பாடாக கிடையாது. கடைசி வரைக்கும் பழியை தூக்கி நீ ஏன் இப்படி பேசுன, நீ ஏன் இப்படி என்னை இப்படி சொன்னங்கிறதுல தான் இருக்காங்களே தவிர நான் எதனால் பேசுனேங்கிறத அவங்க உணரலை. அப்படிங்கும்போது சரி அப்போ தப்பை நம்மளை நான் என்னையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சரி நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். கேட்கலையா சரி தப்பு பண்ணது நானாகவே இருந்துட்டு போகிறேன் மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போகிற இயல்பு தான் நான். நான் அந்த வகையில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் இவங்களை பற்றி பேசுகிறது வந்து கண்டென்ட்டாக இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னையை பற்றி பேசி பேசி தான் சம்பாதிக்கிறீங்க, அதனால் இனிமேல் என்னையை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கோங்க பிடிச்சிக்கோங்க சண்டை போட்டுக்கோங்க, என்னையை வந்து இழுக்காதீங்க, என்னை இழுத்து பேசி அதில் வர்ற வருமானத்தை நீங்கள் போய் உங்கள் கூத்தியாக்கு தான் கொடுக்குறீங்க, என்னையை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போ சுமி சொல்கிறாங்க. நானும் சூர்யாவும் இதே சுமியை பற்றி பேசுனதுனால தான் இன்றைக்கி இந்த மீடியாவுக்குள்ளே சுமிங்கிற ஒரு பேரே வந்து இன்றைக்கி வந்து
ஐயோ அப்பா, எனக்கு இவ்வளோ நேரம் அமைதியா இருந்தேன்ல, இந்த இந்த உங்க ரெண்டு பேர்னால நான் வந்தேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, வேற மாதிரி ஆகி போயிருவேன்.
ஆ
இதோட இப்போ வரைக்கும் பேசின வரைக்கும் ஓகே, மற்றபடி வேற பேசிக்க.
சரி.
இந்த உங்க ரெண்டு பேர்னால கருமம், அவனால தான் கொண்டு போய் ஜெயிலுக்கு போய் ரெண்டு வருஷம் சிசிசின்னு அசிங்கப்பட்டு வந்திருக்கிறீங்க. ரெண்டு தடவை போய் உங்களை தான் நீங்க அப்படி ட்ரெண்ட் ஆனவங்க. நீங்களாம் என்ன ரொம்ப பெமிலியரோட சேர்ந்து நல்ல இந்த நயன்தாராவோட படத்துல கிட்ட இந்த வந்தது மாதிரி அந்த மாதிரி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்க அசிங்கப்பட்டு அவனால வந்திருக்கீங்கன்னா அதை நீங்க பெருமையா பேசிக்கோங்க.
எங்களுக்கு
என்னுடைய திறமைக்கு நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
சரி, உன்னோட திறமையா நீ இத்தனை வருஷம் தானே இதே மீடியாக்குள்ளே இருந்த, அப்போ ஏன் இவ்வளவு நாளாக வரல?
ரைட்டா? ஆமா, இத்தனை முறை ஆமா இருக்கேன்.
இந்த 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 ஒரு வருஷமாக தான்.
எவ்வளவு நாள் நான் வர்ற ஐடியாவில நீங்க தானே இழுத்தீங்க. நான் வரணும் அவசியம் இல்லை.
இல்லை இல்லை, உனக்கு சேனல் வச்சு கொடுத்தது நான், உனக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தது நான்.
என் பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அதை நான் சொல்றேன், நீங்க எல்லாம் வச்சு கொடுக்கல, நீங்க எல்லாம் வச்சு கொடுக்கல, நீங்க சேனல்லாம் வச்சு கொடுக்கல, நான் உருவாக்கின சேனல்.
சரி
ரைட்டா?
சரிப்பா,
அதுல சில சிக்கல் இருந்துச்சு, அதையும் அட்மின் தான் அங்கே சரி பண்ணியிருக்கிறேன்.
ஆமாப்பா,
ரைட்டா? இது ஒண்ணு நீங்க ஒண்ணும் உட்காந்து சிக்கலெல்லாம் என்ன இதை ரெக்கமெண்டேஷன் பண்ணுனது ஒரு பெரிய விஷயமா?
சரிப்பா. அதாவது இவங்களுக்கு நான் சேனல் உருவாக்கி கொடுக்கல, இவங்களுக்கு வந்து நான் சிக்கலை எதுவும் கிளியர் பண்ணலை.
ஆ அப்புறம் நீங்களா உருவாக்குனீங்க. நான் ஆல்ரெடி சென்னையில இருந்து வரையிலே யூடியூப் இது இதோட நான் வந்தேன்.
வர்
ஆ அப்புறம் என்ன அப்படியா தெரியுமில்ல,
அப்படியா? சரி, அப்போ யூடியூப் இதோட வந்த மணிக்கு இருந்துங்க. இப்போ எங்களை பேசாமல் நாங்கள் உங்களை பேசாமல் தான் நீங்கள் பெரிய ஆள் ஆனீங்களா?
நீங்க என்னைய பத்தி பேச போய் தான் நான் பேசியிருக்கேன். இப்போ சொல்றேன், சவாலுக்கு நீங்க ரெடியா?
அப்படியா? என்ன
என்னைய பத்தி பேசாம உங்களுக்கு திறமை இருக்கா? உங்க ரெண்டு பேத்துக்கு வீடியோ போடுங்க. ஒத்த வார்த்தை என் குடும்பத்துல இருந்து இருக்கக்கூடாது. நான் அதே மாதிரி நான் இருந்து காமிக்கிறேன். இந்த சவாலுக்கு நீங்க ரெடியா சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே உள்ள வருஷ கடைசியில் உள்ள பெரிய ஜோக்கு தான்டா. இந்த அம்மாவை பற்றி பேசாமல் நாங்கள் ரெண்டு பேர்னாலே வீடியோ போட முடியாதாமடா.
முடியல. ஆமா முடி முடி செஞ்சு காமிங்க, சவால் விடுங்க.
செஞ்சு கா செஞ்சு காட்டுறேன்.
ஆ அது நான் இதை சொல்றதே நான் தான், சவால் விடுறது நான் தானே.
அதே மாதிரி நீயும் எங்கள் ரெண்டு பேரை பற்றியும் பேசக்கூடாது, சரியா? அப்படியா?
ஆ என்னைய பத்தி பேசக்கூடாது.
எங்களுக்காவது சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவள் வந்து விழாக்கு போடுவா, வீடை க்ளீன் பண்ணுவா, குழம்பு வைப்பா, டிப்ஸு கொடுப்பா, எல்லாம் பண்ணுவா.
ஆ சரி
என்னையை பொறுத்த வரைக்கும் நானாக தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக காமெடி பண்ணிட்டு நான் போயிடுவேன்.
சரி, என்ன இருக்கு மக்கள்கிட்ட கேளுங்க.
உனக்கு என்ன இருக்குது? எதை எதை நீ பேசுவ, எதை பற்றி டாபிக் எடுப்ப?
சுமிக்கு என்ன திறமை இருக்குன்னு மட்டும் மக்கள்கிட்ட கேளுங்க, நான் சொல்ல மாட்டேன்.
எப்பா சுமிக்கு என்ன திறமை இருக்குங்கிறத மக்களே நீங்களே கமெண்ட்ஸில் கீழே போட்டுருவீங்களா?
கீழே போடு. ஆ போடுங்க, அவ்வளோதான்.
இனிமேல் வந்து நாங்கள் ரெண்டு பேரும், அதாவது நானும் சூர்யாவும் இவங்களை பற்றி பேச போகிறது கிடையாது.
ஆ ம் பேச
இது வரைக்கும் பேசுனதுக்கு சூர்யா சார்பாகவும் ஏ சார்பாகவும் சூர்யாவை மன்னிப்பு கேட்குறா கேட்கலங்கிறது எனக்கு தேவை கிடையாது. நான் வந்து சுமிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டேன். இனிமேல் உன்னைய பற்றி நான் பேச போகிறது இல்லை. நீ பேசின வார்த்தைக்கு தான் நான் ஒரு பதில் பேசினேன், அது உன்னை ஹர்ட் பண்ணால் மன்னிச்சுக்கன்ட்டேன், முடிஞ்சு போச்சா?
ம்
இனிமேல் இவங்க என்னை பற்றி பேசி சிக்கா மாமா, சிக்கு பாய், இல்லை சூர்யா கட்டப்பை கருப்பி பஞ்சுபாடின்னு ஏதாவது லைவ்லையோ வீடியோக்கள்லையோ பேசுனா நீங்கள் வந்து என்ன அர்ச்சனை பண்ணணுமோ அதை நீங்கள் கமாண்டு மூலியமாக அர்ச்சனை பண்ணிக்கங்க.
அதெல்லாம்
இல்லைன்னா நீங்களே நாக்க போடுங்கிற மாதிரி நாலு கேள்வியை கேளுங்க.
அதெல்லாம் நீங்க நல்லா கேளுங்க, உங்க மாமனையும் அவளையும் கேளுங்க.
அவங்க யாரை கேட்குறாங்கங்கிறத நீங்கள் பாருங்கள்.
என்னைய பத்தி அதை நீங்க சொல்லக்கூடாதுல, சொல்லக்கூடாதுல.
நான் சொல்லாமல் அப்புறம் நீ இப்போ சொல்லியிருக்கீல
தப்பான விமர்சனம் நீங்க தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு இந்த இப்படி புருஷன் தேவையான்னு கேக்குறாங்கல்ல.
தப்பான, நான் இப்போ உனக்கு இந்த புருஷன் தேவையா தேவையில்லையாங்கிறத மக்களுக்கே தெரியும், சரியா?
ஆ ஆமா, மக்கள் கேக்குறாங்கல்ல. ஆ அப்படி சொல்லிட்டு நிப்பாட்டிடணும்.
ரைட்டு. நீ
நீங்களே இதை பத்தி கழுவி ஊத்துங்கும் போது அப்பயும் என்னைய பத்தி தானே பேசுவீங்க.
நான் கழுவி ஊற்றுங்கன்னா நான் சொல்லலை, நான் உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டேன், நீயும் எங்கள் விஷயத்தில் தலையிடாத, எங்களை பற்றி டாபிக் எடுக்காத.
ஆமா, அதோட நிப்பாட்டி. அது நாங்க நாங்க அதைத்தான் நான் சொன்னது நான் அதை எப்படி நீங்க திருப்பி சொல்லிக்கிட்டு என்னைய பத்தி இப்படி இருக்காத.
சரி, இப்போ நான் ஒன்றே ஒன்று வார்த்தை முடிச்சுக்கிறேன். நான் இவங்களை பற்றி இனிமேல் நான் பேச போகிறது கிடையாது.
அவ்வளோதான்.
சூர்யாவும் பேச மாட்டான். இவங்களும் அதே மாதிரி பேசாமல் இருந்துக்கிட்டால் நல்லது.
அது என்ன
இல்லையா நான் சட்டப்படி போவேன். யூடியூப்பில் தேவையில்லாமல் எங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமோ நான் கொடுப்பேன்.
நான் போறேன்.
இனி நீ எங்கே போவ?
இருங்க இருங்க தர நீ வாய மூடு, நீ வாய மூடு, நீ இது எல்லாம் பேசக்கூடாது, நாங்க பாத்துக்கிறோம்.
உன்னை ஏதாவது கேட்டாங்களா இப்போ?
நான் உங்களை பத்தி இழுக்கவே இல்லை.
ஏன்
யார் இப்போ நான் உன்னை ஏய் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு இதுக்கு சம்மந்தம்
நான் அவங்கள பத்தி நான் இழுக்கவே இல்லை. எந்த வார்த்தையும் இழுக்கவே இல்லை. இருங்க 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 இருங்க
இவனை
இல்லை.
இருங்க இருங்க இருங்க.
இவனை இவனை பத்தி பே
உன்னைய நான் லைனுக்கே கொண்டு வரல. நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இங்கே பேசுகிற?
நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஒரு நிமிஷம்.
வாய் ஓவர் தான் உனக்கு.
நீ இங்கே பாரு, பேசாமல் அமைதியாரு.
வாய மூடு, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளை என் பிள்ளைய பத்தியா இருங்க.
உனக்கு இந்த வீடியோவுக்கும் சம்மந்தம் இல்லை. உன்னைய பற்றி பேச மா பேச மாட்டாங்க.
எதுக்கு ஏய்
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்,
வாயை மூடு,
எதுக்கு இழுத்தாங்க என்னைய பத்தி?
பேச மாட்டேன்.
வாயை மூடுறா. உன்னைய பற்றி பேசவே இல்லைண்டா.
இது தேவை வாய் ஓவர் தான்.
வாயை மூடுறானா என்ன?
வாழை அப்படி குத்த போறேன் பாத்துக்கிட்டு.
என்னைய பத்தி.